குலதெய்வத்தை தேடி ஒரு பயணம் பகுதி ஏழுல அடி எடுத்து வைக்கிறோம். ஏற்கனவே பகுதி ஆறுல சொன்ன மாதிரி குலதெய்வத்தோட அடையாளத்தை வந்து ஜோதிடர் சொல்லியிருந்தாருன்னு சொன்னேன். அந்த அடையாளத்தை வச்சுட்டு குலதெய்வத்தை தேடி அந்த பெரிய செவலன்ற ஊருக்கு நுழைஞ்சோம்.
பறவையே எங்கு இருக்கிறாய்? பறக்கவே என்னை அழைக்கிறாய். தடயங்கள் தேடி வருகிறேன் அன்பே. பறவையே எங்கு இருக்கிறாய்? பறக்கவே என்னை அழைக்கிறாய். தடயங்கள் தேடி வருகிறேன் அன்பே. அடியன் பூமி தொ
ஊர்ல வந்து அங்க உள்ள பெரியவங்களெல்லாம் கேட்டோம், இந்த ஊர்ல முனீஸ்வரன் கோயில் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டோம். அப்ப யாருக்கும் தெரிய தகவல் தெரியல. அப்ப வந்து அந்த குறிப்பில குளத்தை குளம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஊர்ல ஒரே ஒரு குளம் தான் இருக்கு. அந்த குளத்துக்கிட்ட போனோம். அப்ப வந்து அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன கோயில் இருந்தது. அது மாதிரி ஜோதிடர் சொன்ன மாதிரி ஒரு மரமும் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல ஒரு வேலும் இருந்தது. ஆனா முனீஸ்வரன்ற ஒரு விஷயத்துக்கான எந்த அடையாளமே இல்லை. அப்ப வந்து அங்க உள்ளவங்க கிட்ட கேட்டோம், இங்க ஏதாவது முனீஸ்வரன் கோயில் இருக்கான்னு. அவங்க இப்ப நீங்க நின்னுட்டு இருக்கிறது தான் முனீஸ்வரன் கோயில்னு சொன்னாரு. ஆனா எப்படி நீங்க முனீஸ்வரன் கோயில்னு சொல்றீங்க, இதுக்கு ஒரு வேல் தானே இருக்குன்னோம். இல்ல இல்ல இங்க முனீஸ்வரன் கோயிலே கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா வந்து அந்த வேலுக்கு நேரா ஒரு சின்ன கோயில் இருக்கு. அது எங்களுக்கு சரியா க கவனிக்க முடியல, சின்னதா இருந்ததுனால. அந்த கோயிலை திறந்தா விட தெரியுன்றதுனால அங்க உள்ள ஒரு முக்கிய நிர்வாகியை வந்து சந்திச்சு அந்த கோயிலை வந்து திறக்க முடியுமான்னு கேட்டோம். அவர் திறந்தாரு. உள்ள ஒரு சின்ன ஒரு உருவம் முனீஸ்வரர் அழகா வந்து காட்சி கொடுத்தாரு. இதுவாதான் நம்ம குலதெய்வம் இருக்க முடியும்னு நினைச்சு அவரை வணங்கிட்டு நம்ம வேற ஏதாவது குலதெய்வம் இதே ஊர்ல இருக்கான்னு கேட்டோம். அதாவது முனீஸ்வரர் வேற ஏதாவது கோ- கோயில் வந்து இங்க இருக்கான்னு கேட்டோம். இல்லவே இல்லை, இது ஒண்ணுதான் அப்படின்னாங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். ஆனாலும் இதை வேறு சில முறையிலையும் கன்ஃபார்ம் பண்ண முடிவெடுத்தோம். அது என்னென்ன முறைன்றத அடுத்த பகுதிக்காக வெயிட் பண்ணுங்க. பகுதி எட்டுல நம்ம சந்திப்போம். மிக்க நன்றி.
முதல் முறை வாழ பிடிக்குதே, முதல் முறை வெளிச்சம் பிறக்குதே, முதல் முறை முறிந்த கிளையொன்று போக்குதே, முதல் முறை கதவு திறக்குதே, முதல் முறை காற்று வருகுதே, முதல் முறை கனவு பலிக்குதே.